அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் வந்து மேக்ஸில் தனி வட்டி டாபிக் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி விகிதம் மற்றும் விகிதசமம் டாபிக் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ வந்து T N P S C group one, group two, group four, அதுக்கப்புறம் S I P C எக்ஸாம்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். T N P S C பொறுத்த வரைக்கும் டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் மேக்ஸ் கேட்டாங்கன்னா அதில் ஒன் ஆர் டூ கொஷின்ஸ் வந்து தனி வட்டியிலேருந்து கேட்டுருவாங்க. அதே மாதிரி எஸ்ஐபிசிக்கு மேக்ஸிமமாக ஒரு கொஷின் வந்து கேட்பாங்க. ஃபஸ்ட்டு சம்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி தனி வட்டினா என்னென்னு ஒரு சின்ன கான்செப்ட் பார்ப்போம். இப்போது ஒருத்தர் இருக்காருன்னு வைங்களேன், இவருக்கு வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் தேவைப்படுது. இவர் என்ன பண்ணுறாருன்னா ஸ்ட்ரெயிட்டாக பேங்க்கில் போய் கேட்குறாரு ஆயிரம் ரூபாய். நம்மளுக்கு புரியறதுக்காக சும்மா சிம்பிள் அமௌண்ட்டாக நான் எடுக்கிறேன். பேங்க் என்ன சொல்கிறாங்க, ஆயிரம் ரூபாய் வந்து தரத்துக்கு ரெடியாக தான் இருப்பாங்க கண்டிப்பாக. ஆனால் ஆயிரம் ரூபாய் தந்ததுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்கன்னா, இவர் வந்து ரிட்டர்ன் பண்ணும்போது இந்த ஆயிரம் ரூபாய் சேர்த்து எக்ஸ்ட்ரா அமௌண்ட் வந்து பே பண்ணணும். அந்த எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டை தான் வட்டின்னு சொல்லுவோம். இங்கே வந்து நம்ம தனி வட்டின்னு பார்ப்போம். அதை அந்த எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டும் பேங்க்கே டிசைட் பண்ணும். சும்மா ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பத்து சதவீதம்னு ஃபிக்ஸ் பண்ணுறாங்கன்னு வைங்களேன். அப்போது இவர் என்ன பண்ணணும்னா ரிட்டர்ன் பண்ணும்போது இந்த ஆயிரம் ரூபாய் ப்ளஸ் இந்த பத்து சதவீதம் பே பண்ணணும். இந்த அமௌண்ட் வாங்கினவர் வந்து ஒன் இயரில் ரிட்டர்ன் பண்ணுறதா பிளான் பண்ணியிருப்பார். இதுலேருந்து நமக்கு என்னெல்லாம் டேட்டாஸ் கிடைக்குதுன்னா, ஃபஸ்ட்டு பேங்க் வந்து ஒரு அமௌண்ட் தராங்களே, அதாவது இவர் இவர் ஒரு அமௌண்ட் வாங்குறாருல்ல, அதை தான் பிரின்சிபல்னு சொல்லுவாங்க, இல்லைனா அசல்னு சொல்லுவாங்க, ஆயிரம் ரூபாய். நெக்ஸ்ட்டு இவர் வந்து ஒரு வருஷத்தில் ரிட்டர்ன் பண்ணுறதா பிளான் பண்ணிப்பார்ல, அதை தான் டைமில் சொல்லுவாங்க, ஒன் இயர். இந்த ஆயிரம் ரூபாவை பின்னு டினோட் பண்ணுவாங்க, பிரின்சிபல். இந்த ஒன் இயரை எண்ணில் டினோட் பண்ணுவாங்க. என்னன்னா நம்பர் ஆஃப் இயர்ஸ், டைம்னு சொல்லாமல் இயர்ஸில் தான் கன்வெர்ட் பண்ணி சொல்லுவாங்க. So என். நெக்ஸ்ட்டு பேங்க் வந்து ஒரு பத்து சதவீதம் சொல்லியிருப்பாங்களே, அதை தான் வட்டி வீதம்னு சொல்லுவாங்க, அதாவது ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் பத்து சதவீதம். இதை வந்து ஆர்னு டினோட் பண்ணுவாங்க. இப்போ நெக்ஸ்ட்டு ஸ்டெப் வந்து இந்த தனி வட்டி, அதாவது வட்டி வந்து கண்டுபிடிக்கணும். இது ஒன் இயருக்கு அப்புறம் இவர் வந்து பேங்க்குக்கு ஒரு அமௌண்ட்டை வந்து ரிட்டர்ன் பண்ணுவாரா, அந்த அமௌண்ட்டில் என்னெல்லாம் இருக்கும்னா பேங்க்கு கிட்ட வாங்கின கடன், இதை தான் நம்ம பிரின்சிபல்னு சொன்னோமா, அசல். அந்த அசல் ப்ளஸ் வட்டி போட்டிருப்பாங்களா, அந்த வட்டி இருக்கும். இங்கே வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்னு போடலாம், அதாவது தனி வட்டின்னு போட்டுடலாம். ஏன்னா தனி வட்டி கான்செப்ட் தான் நம்ம பார்க்குறோம். இப்போது இந்த அசல் வந்து ஆயிரம் ரூபாய் நமக்கு தெரியும். ஆனால் இந்த எஸ்ஐ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் தனி வட்டி வந்து நமக்கு தெரியாது. அது தெரியறதுக்கு ஒரு சிம்பிள் ஃபார்முலா இருக்குது. S I equal to P into N into R by hundred. நம்ம வந்து எந்த சமுக்குமே ஃபார்முலா யூஸ் பண்ண மாட்டோம், பட் இன்ட்ரடக்ஷனால் சும்மா சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. இப்போது இதில் எஸ்ஐ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், அதாவது தனி வட்டி தான் நமக்கு வேணும். பி வந்து பிரின்சிபல் ஆயிரம் ரூபாய் வாங்கின கடன், நம்பர் ஆஃப் இயர் வந்து ஒரே ஒரு வருஷம், ஒன் இயரில் ரிட்டர்ன் பண்ணிடுவார். ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து பத்து டிவைடட் பை ஹண்ட்ரட். இப்போது இதில் zero zero cancel, zero zero cancel ஆகும். ஸோ எஸ்ஐ ஈக்குவல் டு இந்த டென் இருக்கும், இந்த டென் இருக்கும், டென் இன்ட்டு டென் ஹண்ட்ரட். அப்போது சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் வந்து நூறுரூபா. இவர் பேங்க்குக்கு எவ்வளோ ரிட்டர்ன் பண்ணுவார்னா பிரின்சிபல் ஒரு ஆயிரம் ரூபாய் ரிட்டர்ன் பண்ணுவார், அதுக்கப்புறம் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் ஒரு நூறுரூபா ரிட்டர்ன் பண்ணுவார். சரிங்களா? சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் நூறுரூபா கண்டுபிடிச்சிட்டோம். இவர் பேங்க்குக்கு வந்து இப்போது எவ்வளோ கொடுக்கணுன்னா ஆயிரத்தி நூறுரூபா கொடுப்பாரு. இந்த ஆயிரத்தி நூறுரூபாவை தான் அமௌண்ட்டுன்னு சொல்லுவாங்க, மொத்த தொகைன்னு சொல்லுவாங்க. அப்போது அமௌண்ட் மொத்த தொகை equal to principal plus simple interest. சரிங்களா? இதையும் நோட் பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு புரியலனா இன்னொரு வாட்டி கூட பார்த்துக்கோங்க. இந்த கான்செப்ட் லைட்டாக புரிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் பார்க்குற சம்ஸ் ஃபுல்லாகவே ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதிலிருந்து இந்த ரெண்டு ஃபார்முலா மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதே மாதிரி இன்னொரு சம் பார்ப்போம், உங்களுக்கு வந்து கான்செப்ட்ஸ் புரிஞ்சிடும் பாருங்கள். எக்ஸாம்பிளுக்கு இன்னொரு கொஷின் சொல்கிறேன். அதே மாதிரி ஒரு பேங்க் இருக்குது, ஒருத்தர் இருக்கார், இவருக்கு வந்து ஆயிரம் ரூபாய் தேவைப்படுது. பேங்க்கு அதே பத்து சதவீதம் வட்டி போடுறாங்க. ஆனால் இவர் வந்து மூணு வருஷத்தில் தான் அதை வந்து ரிட்டர்ன் பண்ண போகிறாரு. இப்போது அந்த வட்டி எவ்வளோ, அதுக்கு அடுத்து மொத்த தொகை எவ்வளோன்னு கேட்குறாங்க. இப்போ நமக்கு இந்த இதில் டேட்டா என்ன கிடச்சிருந்துச்சு? பிரின்சிபல் அசல் வந்து ஆயிரம் ரூபாய். Next number of years time வந்து மூணு வருஷம். நெக்ஸ்ட்டு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அதாவது வட்டி வீதம் வந்து பத்து சதவீதம். இப்போ நெக்ஸ்ட்டு அந்த ஃபார்முலாவில் அப்ளை பண்ணலாம். S I equal to P into N into R by hundred. P எவ்வளோ? தௌசண்ட். நம்பர் ஆஃப் இயர்ஸ் வந்து த்ரீ, ஆர் வந்து டென் பை ஹண்ட்ரட். இதில் zero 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 cancel ஆகும். Three into ten into ten வந்து த்ரீ ஹண்ட்ரட். simple interest வந்து த்ரீ ஹண்ட்ரட். இவர் பேங்க் கிட்ட ரிட்டர்ன் எவ்வளோ ரூபா கொடுக்கணும்னா thousand rupees principal plus simple interest தனி வட்டி முந்நூறுரூபா கொடுக்கணும். அப்போ மொத்தம் ஆயிரத்தி முந்நூறுரூபா இவர் கொடுக்கணும். அதுதான் மொத்த தொகை. சரிங்களா? இது வந்து ஒரு method, formula method. Next formula இல்லாமல் ஒரு மெத்தட் வந்து நான் சொல்கிறேன். பர்சன்டேஜ் டாபிக் வந்து ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னா இந்த மெத்தட் ஈஸியாக இருக்கும். இதை அப்படியே நோட் பண்ணிக்கோங்க. அதாவது பிரின்சிபல்னு நம்ம சொல்கிறோம்ல, அசல், அது எப்போவுமே எவ்வளோ இருக்கும்னா நூறு சதவீதம் இருக்கும். எப்போவுமே பிரின்சிபல் வந்து நூறு சதவீதம் ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்னு சொல்கிறோம்ல, தனி வட்டி, அதோட வேல்யூ என்ன இருக்குன்னா இந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்குல்ல, அதாவது பேங்க் வந்து ஒரு பத்து சதவீதம்னு போடுறாங்க, அதுவும் மொத்தம் எவ்வளோ வருஷம் போடுறாங்க? மூணு வருஷம் போடுறாங்க. இது ரெண்டுத்தையும் மல்டிபிள் பண்ணால் கிடைக்கிறது தான் தனி வட்டி. தனி வட்டி அப்போது முப்பது சதவீதம். நம்ம இந்த மாடலில் வந்து ப்ராக்டிஸ் பண்ண பண்ண இது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு பார்க்கும்போது மேபி கன்ஃபியூஸ் ஆகலாம். அப்போது தனி வட்டினா என்னது? இந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் பத்து சதவீதம் இன்ட்டு மொத்தம் எவ்வளோ வருஷம்? மூணு வருஷம். ஒரு வருஷம்னா டென் இன்ட்டு ஒன் தனி வட்டி, ரெண்டு வருஷம்னா டென் இன்ட்டு டூ. போன சம்மில் ஒரு வருஷம் தான் பார்த்தோம், இந்த சம்மில் மூணு வருஷம் பார்க்குறோம். ஸோ பிரின்சிபல் வந்து எப்போவுமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ், தனி வட்டி வந்து இந்த நம்பர் ஆஃப் இயர்ஸும் இந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டையும் மல்டிபிள் பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு அமௌண்ட்டு, அமௌண்ட்டுனா மொத்த தொகை. அமௌண்ட்டுனால எப்போவுமே இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் கிடைக்குமா? அப்போது ஹண்ட்ரடையும் தேர்ட்டியும் ஆட் பண்ணால் ஒன் தேர்ட்டி பர்சன்டேஜ் தான் அமௌண்ட். இப்போது இந்த மெத்தடை பேஸ் பண்ணி இந்த சம் சால்வ் பண்ணுறேன் பாருங்கள். பிரின்சிபல் வந்து ஆயிரம் ரூபான்னு சொல்லியிருக்காங்களா? அப்போது பிரின்சிபல் வந்து எப்போவுமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ், ஆயிரம் ரூபாய் வந்து எப்போவுமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். நெக்ஸ்ட்டு கொஷினில் வந்து simple interest கேட்டிருக்காங்க. ஆனால் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டோட பர்சன்டேஜ் வேல்யூ நமக்கு தெரியும். அதாவது பத்து சதவீதம் இன்ட்டு மூணு வருஷம். அப்போது SIMPLE INTEREST வந்து தேர்ட்டி பர்சன்டேஜ். கொஷினை பார்த்தோன்னே நீங்கள் வந்து இந்த ஸ்டெப் எடுத்துடலாம். அதாவது பிரின்சிபல் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்னு இருக்குது, நெக்ஸ்ட்டு SIMPLE INTEREST வந்து தேர்ட்டி பர்சன்டேஜ்னு இருக்குது. இப்படி இருந்தாலே நெக்ஸ்ட்டு பாக்ஸ் மெத்தட்னு சொல்லுவாங்க. இந்த தேர்ட்டி பர்சன்டேஜ் இங்கே மல்டிபிள் பண்ணணும், இந்த எஸ்ஐயை இங்கே மல்டிபிள் பண்ணணும். ஆனால் பாக்ஸ் மெத்தட் இல்லாமல் இன்னொரு மெத்தட் இருக்குது கேன்சல் பண்ணுறதுக்கு, அது நான் சொல்கிறேன். எப்போவுமே ஆப்போசிட்டில் இருக்கிறத காமனாக இருந்தால் கேன்சல் பண்ணலாம். அதே மாதிரி மேலேயும் கீழேயும் காமனாக இருந்தால் கேன்சல் பண்ணலாம். இது ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இங்கே ஆப்போசிட்னா இங்கே ஜீரோ ஜீரோ கேன்சல், அப்படியே இங்கே ஆப்போசிட்டில் ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆகுமா? இங்கே மேலே கீழே கேன்சல் பண்ணலாம், ஆனால் மேலே வந்து எதுவுமே இல்லை கேன்சல் பண்ணுறதுக்கு. இப்போ நீங்கள் கிராஸ் மல்டிப்ளை பண்ணுங்கள். இந்த எஸ்ஐயை இங்கே நீங்கள் மல்டிபிள் பண்ணும்போது இங்கே எதுவுமே இல்லை, கேன்சல் ஆயிடுச்சா, மேலே இந்த எஸ்ஐன்னு வரும். ஈக்குவல் டு இந்த தேர்ட்டியை இங்கே மேலே நீங்கள் கிராஸ் மல்டிபிள் பண்ணும்போது தேர்ட்டி இன்ட்டு இந்த டென் இருக்கும். So S I equal to three hundred. இதுதான் நம்மளோட SIMPLE INTEREST. இப்போ இந்த பிரின்சிபல் தௌசண்ட் கூட இந்த த்ரீ ஹண்ட்ரடை நீங்கள் ஆட் பண்ணும்போது தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் கிடைக்கும். இதுதான் நம்மளோட அமௌண்ட். ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் இதை பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக இந்த மெத்தட் டூ வந்து டஃப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இதுதான் இருக்கிறதுலே ஈஸியான மெத்தட். அடுத்த சம்லாம் நம்ம இதை பேஸ் பண்ணி பார்ப்போம், உங்களுக்கு புரியும் பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு பேசிக்கான கொஷின் வந்து பார்ப்போம், TNPSCயோட ப்ரீவியஸ் இயர் கொஷின். இப்போ இந்த கொஷின் பாருங்கள், அசல் ரூபாய் ஐந்தாயிரம். அப்போது பிரின்சிபல் வந்து ஃபைவ் தௌசண்ட் அசல், பத்து சதவீதம் வட்டி வீதம். அப்போது ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் பத்து சதவீதம். ஐந்து ஆண்டுகளுக்கு தனி வட்டி என்ன? Number of years five. Formula என்னது? S I equal to P into N into R by hundred. Principal வந்து five thousand, number of years five, rate of interest ten divided by hundred. Zero zero cancel ஆகும், ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆகும். ஸோ ஃபிஃப்டி இன்ட்டு ஃபைவ் வந்து two fifty, two fifty into ten வந்து டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். இதுதான் நம்மளோட ஆன்சர். இப்போ மெத்தட் டூ பர்சன்டேஜ் மெத்தட் பாருங்கள். எப்போவுமே என்ன சொல்லியிருக்கேன், இந்த பிரின்சிபல் இருக்குல்ல ஃபைவ் தௌசண்ட், அதுதான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். நெக்ஸ்ட் இந்த SIMPLE INTERESTோட பர்சன்டேஜ் வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், அதாவது பத்து சதவீதம் வட்டி வீதம். மொத்தம் எவ்வளோ வருஷத்துக்குன்னா அஞ்சு வருஷத்துக்கு. ஸோ ஐம்பது சதவீதம். இப்போ இந்த இடத்துல நீங்கள் கேன்சல் எல்லாம் கிராஸ் மல்டிப்ளை பண்ணவே வேணாம். ஏன்னா நூறு சதவீதம் வந்து ஐந்தாயிரம், அப்போது ஐம்பது சதவீதம் என்னது? நூறு சதவீதத்தோட பாதி தானே ஃபிஃப்டி பர்சன்டேஜ். அப்போது ஃபைவ் தௌசண்டோட பாதி என்னது? Two thousand five hundred. நமக்கு ஆட்டோமேட்டிக்காக இந்த ஆன்சர் கிடச்சிருச்சு பாருங்கள். நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். அசோக் பத்தாயிரம் ரூபாயை ஆண்டுக்கு எட்டு சதவீதம் என்ற வட்டி வீதத்தில் ஒரு வங்கியில் முதலீடு செய்துள்ளார். இதுலேருந்து நமக்கு என்ன கிடச்சிருக்கு? பிரின்சிபல் பத்தாயிரம், எட்டு சதவீதம் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். ஐந்து ஆண்டுகளில் கிடைக்கும் தனி வட்டி காண்க. Number of years five. Simple interest கேட்குறாங்க. எஸ்ஐ ஈக்குவல் டு பி என்னது? டென் தௌசண்ட், என் வந்து ஃபைவ், ஆர் வந்து எயிட் பை ஹண்ட்ரட்.
Zero zero cancel, zero zero cancel. Eight into ஃபைவ்னது forty, forty into hundred வந்து ஃபோர் தௌசண்ட். இதுதான் simple interest. So answer B. Method two வந்து இங்கே போடுறேன். எப்போவுமே பிரின்சிபல் வந்து டென் தௌசண்ட் சொல்லியிருக்காங்களா, அதுதான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். நெக்ஸ்ட்டு எஸ்ஐ வந்து இந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எட்டு சதவீதம் அஞ்சு வருஷத்துக்கு, அப்போது நாற்பது சதவீதம் தான் S I simple interest. Next box method எடுக்கிறதுக்கு முன்னாடி கேன்சல் பண்ணலாம்னு சொல்லியிருக்கேன். ஆப்போசிட்டில் இருந்தால் கேன்சல் பண்ணலாம், zero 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 cancel. அதுக்கப்புறம் மேலே கீழே இருந்தால் கேன்சல் பண்ணலாம். இந்த இடத்துல மேலே கீழேன்னு இல்லை. நெக்ஸ்ட்டு பாக்ஸ் மெத்தட் இருக்கும்போது இந்த எஸ்ஐ இங்கே மேலே போகும்போது இங்கே கேன்சல் ஆயிடுச்சு. ஸோ எஸ்ஐ இன்ட்டு ஒன், எதுவும் இல்லைனா ஒன்றுன்னு அர்த்தமா? எஸ்ஐ இந்த ஃபார்ட்டி இந்த சைடு மேலே போகும்போது forty into hundred four thousand. So நம்மளோட ஆன்சர் கிடச்சிருச்சு. நீங்கள் இந்த மெத்தட் டூ வந்து ஸ்ட்ராங் ஆக ஆக உங்களுக்கு பர்சன்டேஜ் டாபிக், இந்த ப்ராஃபிட் அண்ட் லாஸ், லாபம் நஷ்டம் அதெல்லாம் ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு சம் பாருங்கள். ஆண்டு ஒன்றிற்கு ஆறு சதவீதம் தனி வட்டி வீதம் எட்டு ஆண்டுகளில் ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறுக்கான தனி வட்டி என்ன? கொஷினை பார்த்தோன்னே ஃபஸ்ட்டு டேட்டா எடுத்து எழுதிடணும். அதாவது பிரின்சிபல் என்ன கிடச்சிருக்கு, ஏழாயிரத்தி ஐநூறு. நெக்ஸ்ட்டு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து ஆறு சதவீதம். நெக்ஸ்ட்டு மொத்தம் total years, number of years வந்து eight years. First formula method பார்ப்போம். Simple interest equal to P N R by hundred. P வந்து seven thousand five hundred, N வந்து எயிட், ஆர் வந்து six by hundred. Zero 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 cancel ஆகிடும். Next seventy five into eight into six, இதை நீங்கள் மல்டிபிள் பண்ணால் த்ரீ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் கிடைக்கும். நீங்கள் வந்து மேனுவலாக மல்டிபிள் பண்ணி பாருங்கள். இதுதான் நம்மளோட SIMPLE INTEREST. Next percentage மெத்தடில் பார்ப்போம். Seven thousand five hundred principal தான் எப்போவுமே நூறு சதவீதம். சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டோட பர்சன்டேஜ் வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ஆறு சதவீதம். மொத்தம் எவ்வளோ வருஷம், எட்டு வருஷத்துக்கு. அப்போது சிக்ஸ் இன்ட்டு எயிட் வந்து forty eight percentage. Next box method, அதாவது கிராஸ் மல்டிப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இங்கே வந்து நீங்கள் கேன்சல் பண்ணலாம். ஆப்போசிட்டில் இருந்தால் கேன்சல் பண்ணலாம்னு சொல்லியிருக்கேன்னா zero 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 cancel ஆகிடும். நெக்ஸ்ட்டு எல்லா சம்லேயுமே பர்சன்டேஜ் மேலேயும் கீழேயும் இருக்குல்ல, அது வந்து கேன்சல் ஆகிடும். அதனால தான் நான் அதை வந்து எடுக்க மாட்டேன். இப்போ இந்த எஸ்ஐயை வந்து இங்கே மேலே மல்டிபிள் பண்ணால் இந்த எஸ்ஐ அப்படியே இருக்குமா, ஈக்குவல் டு இந்த செவன்ட்டி ஃபைவ் இங்கே இருக்குது இன்ட்டு இந்த ஃபார்ட்டி எயிட் வந்து இந்த சைடு மேலே போகும், forty eight. So S I equal to seventy five into forty eight, நம்மளோட வேல்யூ வந்து த்ரீ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் கிடைக்கும். இன்ட்ரடக்ஷனில் அவ்வளோதான் வீடியோ. நெக்ஸ்ட் வந்து நம்ம ஒரு ஒரு மாடலாக தனித்தனியாக செப்பரேட் பண்ணி பார்த்துடலாம். இது வந்து உங்களுக்கான கொஷின். இதோட ஆன்சர் வந்து ட்ரை பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மெத்தட் ஒன், அதாவது ஃபார்முலா மெத்தட், அதுக்கப்புறம் மெத்தட் டூ பர்சன்டேஜ் மெத்தட், ரெண்டுமே ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. Thank you.